அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. உள்ளங்களின் நிலைபாடு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, என்னுடைய உள்ளத்தை உனது மார்க்கத்தில் நிலைத்திருக்கச் செய்வாயாக என பிரார்த்தித்தார்கள். இந்த செய்தி அஹ்மது என்ற நூலிலே ஒன்று மூன்று ஆறு ஒன்பது ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உள்ளங்கள் என்பது அல்லாஹுவின் விரல்களில் இரு விரல்களுக்கு மத்தியில் உள்ளன. அவன் நாடிய பிரகாரம் அதனை புரட்டுகிறான் என்றும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கமளித்திருக்கிறார்கள். உள்ளம் நிலைமாறும் தன்மையை கொண்டிருப்பதால் அதனை சீர் செய்யுமாறும் அதற்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பதும் நமக்கு உண்டான கடமைப்பாடுகளில் ஒன்று. குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான், எங்கள் இரட்சகனே, எங்களுக்கு நீ நேர்வழி காட்டிய பின்னர் எங்கள் உள்ளங்களை தடம் புரள செய்து விடாதே. அல் குர்ஆன் சூரத்து ஆல இம்ரான் வசனம் ஐந்திலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நாம் என்ன நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும் அல்லாஹ் நம்மை கண்காணித்து கொண்டிருக்கின்றான். அவனது பார்வையிலே இருந்து விலகி நம்மால் ஒரு சிறிய செயலை கூட செய்ய முடியாது என்கின்ற எண்ணம் முழுமையாக வந்துவிடும் போது நமது உள்ளத்தை நிச்சயமான முறையிலே சரி செய்ய முடியும். அல்லாஹ் கூறுகிறான், எவருக்கு உள்ளம் இருக்கிறதோ அவருக்கும் அல்லது மன ஒருமைப்பாட்டுடன் செவியேற்கிறாரோ அவருக்கும் நிச்சயமாக இந்த குர்ஆனிலே நல்லுபதேசம் இருக்கிறது. அல் குர்ஆன் சூரத்து காஃப் வசனம் முப்பத்தி ஏழிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நீங்கள் எதில் தவறு செய்தீர்களோ அதில் உங்கள் மீது குற்றமில்லை. எனினும் உங்களது உள்ளங்களது குற்றங்கள் உள்ளங்கள் வேண்டுமென்றே கூறுவது ஒரு குற்றமாகும் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் சூரத்துல் அஹ்ஸாப் வசனம் ஐந்திலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. உள்ளத்தை தூய்மைப்படுத்தியவர் திட்டமாக வெற்றியடைந்து விட்டார் என்றும் குர்ஆன் குறிப்பிடுகிறது.
அடியான் ஒரு பாவம் செய்துவிட்டால் அவனது உள்ளத்தில் ஒரு கரும்புள்ளி ஏற்படுகிறது. பிறகு அவன் அப்பாவத்தை விட்டும் அல்லாஹு தாலாவிடம் பாவமேற்றி பெற்றுவிட்டால் அக்கரும்புள்ளி மறைந்து உள்ளம் தூய்மை அடைந்து விடுகிறது. அந்த பாவத்திற்கு பிறகு அவர் பாவ மன்னிப்பு செய்யாமல் மேலும் அதிகமாக பாவம் செய்தால் உள்ளத்தின் கருமை மேலும் அதிகரிக்கிறது. இறுதியில் உள்ளம் முழுவதும் கருத்து விடுகிறது. இந்த துருவை பற்றி குர்ஆனிலே அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்ற போது, அவர்கள் சம்பாதித்த தீவினையின் காரணமாக அவர்களின் உள்ளங்கள் மீது துரு ஏறிவிட்டது என்று குறிப்பிடுகின்ற அந்த செய்தி சூரத்துல் முத்தஃபிஃபீன் வசனம் பதினான்கிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் உள்ளங்கள் எப்படியெல்லாம் பராமரிக்கப்பட வேண்டும், அந்த உள்ளத்திற்கு ஒளி எதனாலெல்லாம் கிடைக்கிறது என்கின்ற செய்திகளை ஆராய முற்படுகின்ற போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், எவரது உள்ளத்தில் புனித குர்ஆனின் எந்த பகுதியும் மனப்பாடமாகவில்லையோ அந்த உள்ளம் பாழடைந்த வீட்டை போன்றதாகும் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தியையும் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்துகின்றது. இப்படி ஒரு உள்ளத்தில் வேதமறை குர்ஆனுடைய வசனம் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற போதுதான் அந்த உள்ளத்திற்கு பிரகாசம் கிடைக்கிறது என்கின்ற உண்மையையும் இஸ்லாம் தெளிவாக எடுத்துச் சொல்கிறது. அல்லாஹு தாலாவை நினைவு கூறுவதை தவிர அதிகமாக பேச வேண்டாம். ஏனெனில் அதிக பேச்சு உள்ளத்தின் கடின தன்மையையும் உணர்வற்ற தன்மையையும் உண்டாக்குகிறது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி உள்ளங்களுடைய அடிப்படை நிலைப்பாடுகள் குறித்து தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அல்லாஹ் நம்முடைய உள்ளங்களை சீர்பெற்ற உள்ளங்களாக ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.